அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டமானது NO KINGS IN AMERICA என்று நடந்து வருகிறது. இப்படிப்பட்ட போராட்டத்தை ட்ரம்ப் எதிர்பார்க்காத அளவுக்கு அமெரிக்காவில் உள்ள ஐம்பது மாகாணங்களிலும் சனிக்கிழமை அன்று நடந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாகும். குறிப்பாக New York, Washington D C, Chicago, Miami, Los Angeles, San Francisco போன்ற எந்த ஒரு நகரங்களையும் விட்டு வைக்காமல் பல இடங்களில் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்று வருகிறது. நியூயார்க்கில் உள்ள டைம்ஸ் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ட்ரம்புக்கு எதிராக கோஷமிட்டனர். ட்ரம்ப் ஒன்றும் மன்னர் அல்ல என்ற கோஷத்தை முன்வைத்து மிகப்பெரிய போராட்டம் நடந்துள்ளது. அதாவது மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் போராட்டங்களில் மன்னராட்சி அல்ல, ஜனநாயகம் மற்றும் அரசியல் அமைப்பு என்பது விருப்பத் தேர்வல்ல என்ற பதாகைகளை ஏந்தி மிகப்பெரிய போராட்டமானது நடத்தி வருகிறார்கள். அதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்பு தனது அதிகாரத்தை அளவுக்கு மீறியும் எதேச்சதிகாரமாகவும் பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டுக்கு ட்ரம்ப் அமெரிக்காவில் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே ஆளாகியுள்ளார். அதாவது அதிகாரத்தை விரிவுபடுத்துவது, அதிகாரத்தை தேவையில்லாமல் பயன்படுத்துவது, துஷ்பிரயோகம் செய்வது போன்ற நடவடிக்கைகளை அவர் பயன்படுத்துகிறார். குறிப்பாக செலவை குறைப்பதாகவும் ஆட்குறைப்பு செய்வதாகவும் கூறி அரசாங்கத்தின் பல்வேறு அமைப்புகளை அவர் பயன்படுத்தி கலைத்துள்ளார். மற்றும் மாகாண ஆளுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் கூட அமெரிக்காவின் மத்திய இராணுவத்தை பல்வேறு மாகாணங்களில் கொண்டு வந்து நிலைநிறுத்தி வைத்துள்ளார். அமெரிக்காவில் இப்படி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டுமென்றால் மாகாணங்களில் அனுமதியுடன் அதிபர்கள் கொண்டு வருவார்கள். ஆனால் அனுமதி இல்லாமலும் கொண்டு வரலாம் என்ற அடிப்படையில் பல மாநிலங்களில், குறிப்பாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி ஆளும் மாகாணங்களில் மத்திய இராணுவ படையை அவர் நிறுத்தியுள்ளது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அரசியலில் தனக்கு பிடிக்காதவர்கள் மற்றும் எதிரிகள் என்று கருதி கொண்டு விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி அவர்களுக்கு மேல் இவர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். ட்ரம்ப் தற்பொழுது தன்னை ஒரு சர்வாதிகாரியாக, அனைத்தும் அதிகாரமிக்கவராக, தன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு ஒரு ஃபாசிஸ்ட் என்று நிலைக்கு அவர் சென்றுள்ளார். எனவே அமெரிக்காவில் பாசிசத்திற்கு இடமில்லை, சர்வாதிகாரத்திற்கு இடமில்லை, ட்ரம்ப் ஒன்றும் அரசன் அல்ல என்று மிகப்பெரிய போராட்டத்தை மக்கள் நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்த புலம்பெயர்ந்தவர்கள், அயல் நாட்டிலிருந்து வந்தவர்களை கைது செய்வது, அவர்களிடம் போதிய ஆவணங்களை என்று இல்லை என்று அவர்களை நாடு கடத்துவது போன்றவற்றை எதேச்சதிகாரமாக செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஒபாமா காலத்தில் கொண்டு வந்த இன்சூரன்ஸை ரத்து செய்யும் வகையில் குடும்ப நல இன்சூரன்ஸுக்கு தரப்படுகின்ற சப்சிடியை முழுவதுமாக ரத்து செய்வேன் என்று அடம்பிடித்து வருகிறார். அப்படி செய்தால் அமெரிக்காவில் உள்ள நடுத்தர மக்கள், எளிய மக்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பது எதிர்க்கட்சிகளின் மற்றும் அந்த மக்களின் குற்றச்சாட்டாகும். அதனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நாங்கள் உச்ச நீதிமன்றத்தையும் நம்பியிருக்க முடியாது, அரசாங்கத்தையும் நம்பியிருக்க முடியாது, நாடாளுமன்றத்தையும் நம்பியிருக்க முடியாது. எனவே இவை அனைத்துமே அமெரிக்க மக்களுக்கு எதிராக உள்ளதால் தான் நாங்கள் போராடுகிறோம் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் ஆளும் கட்சியான எதிர்க்கட்சியின் மீது உள்ள குற்றச்சாட்டு என்னவென்றால், இவர் அனைவருமே ஹேட் அமெரிக்கா என்ற வகையில் போராடுகிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு போராட்டக்காரர்கள் பதிலடியாக, நீங்கள் தான் அமெரிக்கா வெறுக்கிறீர்களே தவிர நாங்கள் அமெரிக்கா விரும்புவதால் தான் இந்த போராட்டத்தை ஜனநாயக வழியில், அகிம்சை வழியில் நாங்கள் நடத்தி வருகிறோம் என்று பதிலடி தந்துள்ளார்கள். அதேபோல முக்கியமான செனட் உறுப்பினரான சுக் சூமரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ட்ரம்புக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். அமெரிக்காவில் சர்வாதிகாரம் என்பதே கிடையாது, சர்வாதிகாரிகளே கிடையாது. ட்ரம்ப் நமது ஜனநாயகத்தை அழிக்க நாம் அனுமதிக்கக்கூடாது என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதேபோல சுகாதாரத்துறையை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதே ட்ரம்பின் முக்கியமான பணி, அதை நாங்கள் விடமாட்டோம் என்று அவர்கள் மிக கடுமையாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டம் பல்வேறு மாகாணங்களை தாண்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு நகரங்களில் இந்த போட்டா போராட்டமானது நடந்துள்ளது. ஆனால் ட்ரம்ப் ஒரு வேடிக்கையான காரியம் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய ட்வீட் பக்கத்தில் I am not king என்று ஒரு வரியில் மட்டும் பதிவு செய்துவிட்டு ஒரு ஏஐ ஜெனரேட்டட் வீடியோ ஒன்றை அவர் பதிவேற்றம் செய்துள்ளார். அந்த வீடியோவில் ட்ரம்ப் மன்னருக்குரிய கிரீடத்தை தலையில் அணிந்து கொண்டு போர் விமானத்தில் பறப்பதாக காட்டி போராட்டக்காரர்கள் மீது சேறுகளையும் சகதிகளையும் போடுவதாக அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. அதை ட்ரம்ப் பதிவேற்றம் செய்துள்ளார். ட்ரம்பே இப்படி செய்தார் என்றால் ஜேடி வான்ஸ் துணை அதிபர் சும்மா தன் பங்குக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் முன்பு ஜனநாயக கட்சியில் சார்பில் இருந்த சபாநாயகர் பாசியோலி மற்றும் சில தலைவர்கள் மண்டியிடுவது போல ஒரு படத்தை வெளியிட்டுள்ள மீண்டும் அவர்களை அவமானப்படுத்தியுள்ளார். நாங்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை அரசாங்கமானது கடந்த இருபத்தோரு நாட்களாக முடக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டனர். மீதியுள்ள ஒரு மூணு லட்சம் பேர்கள் ஊதியம் இல்லாமல் பணியாற்றி வருகிறார்கள். இந்த மக்கள் மிக பெரிய அளவில் துன்பப்படுவதற்கு காரணமே அதிபர் ட்ரம்ப் தான். அவர் கொண்டு வந்த மசோதாவில் ஆள் குறைப்பு செய்வது மற்றும் குடும்ப நல காப்பீட்டிற்கு குறைப்பது போன்ற நடவடிக்கை இருப்பதால் நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம். இந்த மசோதா நிறைவேறவே நிறைவேறாது. ட்ரம்ப் தன்னுடைய சர்வாதிகார போக்கை கைவிட வேண்டும். தன்னை ஒரு ராஜாவாக நினைத்துக் கொண்டு செயல்படுவதை ட்ரம்ப் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டமானது அமெரிக்காவை தாண்டி பல்வேறு நாடுகளிலும் ட்ரம்புக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இது மேலும் ஒரு அதிர்ச்சி தரும் சம்பவமாக ட்ரம்புக்கு அமைந்துள்ளது. லண்டன் மற்றும் ஸ்பெயின் மற்றும் இத்தாலி மற்றும் பல்வேறு நகரங்களில் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க மக்களுக்கு ஆதரவாக இந்த போராட்டமானது மேலும் தீவிரமடைந்து வருகிறது. எனவே ட்ரம்ப் பேசுவதும் நடந்து கொள்வதும் ஒரு சர்வ சர்வாதிகாரியைப் போல, யார் ஒரு ஆலோசனை தருகிறார் என்று தெரியாத நிலையில் அனைத்துமே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அதிரடியாக அவர் காரியங்களை செய்து வருகிறார். கேட்டால் அமெரிக்கா கிரேட் அகைன் ஃபர்ஸ்ட் என்று ஒரு சப்பை கட்டை கட்டி வருகிறார். வரி விதித்து பல்வேறு நாடுகளிடம் அவர் எதிரியைத்தான் சம்பாதித்திருக்கிறாரே தவிர நட்பை வளர்க்கவில்லை. அதேபோல் உள்நாட்டிலும் அமெரிக்க மக்களிடம் மிகப்பெரிய எதிர்ப்பை ட்ரம்ப் சம்பாதித்துள்ளார். மிகப்பெரிய massive protest anti Trump, you are not a king என்ற போராட்டமானது அமெரிக்காவில் நடந்து வருகிறது.